நந்தி பகவானின் அனுமதியோடு சிவபெருமானை வணங்கி திருமூலரின் திருமந்திரத்தை காண உள்ளோம். பாடல் 2923. நிலத்தை பிளந்து நெடுங்கடல் ஓட்டி புணர்ந்த குரவன் புணர்ந்த கொழுமீன் விலங்குமீன் யாவர்க்கு வேண்டி குறையாது அருந்துமின்றி அடுத்துவது ஆமே. இதன் அர்த்தம் என்னவென்றால், நிலத்தை பிளந்து கடலை அதற்குள் செலுத்துபவனுக்கு வலிக்கு குறை இருக்காது. அது அவ்வளவு கஷ்டமான ஒன்று. அதுபோலத்தான் இந்த உலக பிடிப்பை விடுவது அது மனிதனுக்கு மிகவும் கஷ்டமான ஒன்று. இந்த பிடிப்பு, வாசனைகள், ஆசைகள் இதை விடுவது மிகவும் கஷ்டம். எவன் ஒருவன் இதை அனைத்துமே விடுகின்றானோ அவன் அந்த இறைவனிடம் சென்று அடைகின்றான். அது அந்த கஷ்டத்தை தாண்டி வந்தால்தான் அந்த இறைவனை சென்று அடைய முடியும் என்று கூறுகின்றார் திருமூலர். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.